அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய சக்கரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு அற்புதமான ஒரு சக்கரம். இந்த சக்கரம் வந்து சர்வ வசீகர சக்தி ஈர்த்து வந்து கொடுக்கும். அது கணவன் மனைவி வசியமா இருக்கலாம், காதல் வசியமா இருக்கலாம், தொழில் வசியமா இருக்கலாம், வியாபார வசியமா இருக்கலாம், பண வசியமா இருக்கலாம், மகாலட்சுமி வசியமா இருக்கலாம், குபேர வசியமா இருக்கலாம். நீங்க எந்த வசியம் வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த ஒரு சக்கரம் இருந்தா போதும். இது ஒரு தாந்திரிக முறை, இது சித்தர்கள் சொன்ன முறை. இது என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, இந்த சக்கரம் பௌர்ணமி அன்னைக்கு, இந்த சக்கரம் பௌர்ணமி அன்னைக்கு எந்த டைம்லாலும் போடலாம். ஒரு மூணுக்கு மூணு செப்பு தகடுல இந்த சக்கரத்தை வரிஞ்சு பிராண பிரதிஷ்டை பண்ணணும். பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு அபிஷேகம் பண்ணணும். பால், இளநீர், தயிர், பன்னீர், குங்குமம், மஞ்சள், விபூதி, தேனு, இது எல்லாத்தையும் கரைச்சி அபிஷேகம் பண்ணணும். சக்கரத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டு மூணுக்கு மூணு செப்பு தகடுல வரைஞ்சிட்டு அபிஷேகம் செஞ்சுட்டு இதுக்கு மேல நீல ஊமத்தம், அதான் கருவுமத்தம்னு சொல்லுவாங்க. அந்த கருவுமத்தோடைய ஆணி வேர் அறாம அன்னைக்கே காப்பு கட்டி பௌர்ணமி அன்னைக்கு அந்த நீல ஊமத்தத்துக்கு வந்து காப்பு கட்டி சாபனித்தை செஞ்சு ஆணி வேருடைய வேர், அந்த ஆணி வேர் எடுத்து இந்த சக்கரத்துல பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டீங்க, அபிஷேகம் பண்ணிட்டீங்க. அரகஜா, கோராஜனம், புணுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி, மல்லிகாத்தரு இல்ல சந்தனாத்தரு, இது எல்லாத்தையும் குழைச்சு இந்த வாசனை திரவத்தை வந்து மேல பூசிக்கிறீங்க. அபிஷேகம் பண்ணிட்டு பூசிட்டு கருவமத்தோட ஆணி வேர் இதுல வச்சிடுறீங்க. வச்சுட்டு ஊதுவத்தி கையில எடுத்து வச்சுக்கிறீங்க. ஊதுவத்தி எடுத்து கொளுத்தி வச்சுட்டு இந்த தகுடை தாம்பல் தட்டு மேல வச்சுட்டு ஊதுவத்தி கொளுத்திக்கணும். ஊதுவத்தி கொளுத்தி இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் சண்முகாய வசிகராய சுப்பிரமணியா மகாத்மானே ஹிரீம் ஹிரீம் கிளீம் சர்வ வசிகராய வசி வசி சம் சம் வசிகராய சுவாக. இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு ஊரு, எத்தனை ஊரு? நூத்தி எட்டு ஊரு, நூத்தி எட்டு ஊரு நீங்க சொல்லிட்டு இந்த வேறு இந்த தகுடியும் சுருட்டி வெள்ளி தாயத்து அல்லது ஐம்பொன் தாயத்துல இந்த தாயத்தை அணிஞ்சு வலது கை அல்லது கழுத்துல நீங்க அணிஞ்சுக்கினீங்கன்னா கணவன் மனை வசியமாகவும் காதல் வசியமாகவும் தொழில் வசியம் அனைத்து வசித்துக்கும் இது ஒரு ஒரு அற்புதமான சக்கரம். இது இது வந்து ஒரு அற்புதமான சக்கரம். என்னுடைய புக்கிலே இதை கொடுத்துருக்கேன். அவ்வளோ ஒரு சூப்பரா பயனளிக்கக்கூடிய ஒரு சக்கரம். இந்த சக்கரத்தை நீங்க வரிஞ்சு பயனடையணும். அதுக்காக தான் இந்த சக்கரத்தை நான் வந்து போடுறேன். இதை போட்டு செக் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, இந்த சக்கரத்தோட இது எப்படி இருக்குது, என்ன ஏதுன்ட்டு நீங்க சொல்லணும். இது சித்தர்கள் சொன்ன முறை பயன்படுத்தி பாருங்க. நன்றி, வணக்கம்.